ரிஷப லக்னத்திற்கு சூரியன் எதை தருகிறார்? ரிஷபத்திற்கு நான்காம் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். சூரியன் பகவான் தான் நான்காம் ஆதிபத்தியத்தை பெறுகிறார் சூரியன். அப்ப என்னெல்லாம் தருகிறார்? ஒரு ஜாதகர் நல்ல வீடு வாங்கணும், ரிஷப லக்னக்காரர் நல்ல வீடு வாங்கணும், ஒரு அடிப்படை கல்வியை படித்து முடிக்க வேண்டும், நல்ல தாயாதாயம் வேணும். அதுபோல ஜாதகருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிசிக்கலி ஆக்டிவிட்டி, அதாவது உடல் உறுதியான உடலை பெற்றிருப்பதற்கும், ஒரு வசதிகளை அனுபவிப்பதற்கும், நிலவளங்களை அனுபவிப்பதற்கும் இந்த சூரியன் தான் காரணம். இப்ப சூரியன் ரிஷபத்துக்கு தரது எதான் ரிஷபத்திற்கு தர, இந்த சூரியன் எப்படி இருந்தா அதை கொஞ்சம் ஃபேவரா தரார். புதனோட தொடர்புல இருக்கிறது, செவ்வாயோட. இந்த செவ்வாய் சூரியன் தொடர்புல பார்ட்னர் கொஞ்சம் பாதிக்கப்படலாம், அதாவது பார்ட்னர் விஷயங்கள் சாதகம் இல்லாம இருக்கலாம். ஆனால் இந்த புதன் அந்த செவ்வாய் புதனுடைய தொடர்புல இருந்தா கண்டிப்பா நன்மை செய்கிறார். நான்காம் இடத்தின் காரகம் நல்ல முறையில கிடைக்குது, நல்ல யோகமா கிடைக்குது. அப்ப சூரியனோடு புதன் செவ்வாய் தொடர்புல இருப்பது, அல்லது தனித்தே சூரியன் இருக்கலாம், எந்த தவறும் இல்ல ரிஷப லக்னத்திற்கு. அப்ப ரிஷபத்திற்கு இந்த பலனை தான் சூரியன் தருகிறார்.